எந்த மாநிலத்தின் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? கேரளா. ஆகஸ்ட் பதினைந்து அன்று பிரதமர் எங்கு கொடியேற்றுகிறார்? செங்கோட்டை. இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது? வேளாண்மை. மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். ஈராக் நாட்டின் தலைநகரம்? பாக்தாத். இந்திய அறிவியற் கழகம் அமைந்துள்ள நகரம்? பெங்களூர். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு? ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? கங்கை. இந்திய அரசியமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? லக்னோ. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? பி டி உஷா. இந்தியாவிற்கு வந்த முதல் அமெரிக்க ஜனாதிபதி யார்? David Eisenhower.